திருப்பாவை பாசுரம் 3. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெலூடு கயலுகள் பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்பத் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைபற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். பாசுரத்தின் விளக்கம்: மிக உயர்ந்த உருவம் மேற்கொண்டு தனது காலால் இந்த உலகத்தையே அளந்த உத்தமனுடைய பெயரை பாடி நாம் நமது பாவை நோன்பிற்காக நீராடுவோம் வாருங்கள். இந்த இடத்தில் திருமால் வாமன அவதாரம் எடுத்து மகாபலி அரசனை ஆட்கொண்ட வாமன அவதாரத்தின் சிறப்பு கூறப்பட்டுள்ளது. நாம் நமது ஊரில் இருக்கும் இந்த சிறப்பான பாவை நோன்பினால் இந்த நாடு முழுவதும் பயன்பெறும். இந்த நாட்டில் மாதம் மும்மாரி மழை பொழியும். அதனால் வயலில் நீர்வளம் பெருகி செந்நெல் ஓங்கி வளரும். அந்த நெற்பயிர்களுக்கு இடையில் மீன்கள் துள்ளி விளையாடும். மிகவும் மிருதுவான மென்மையான குவளை மலர்களில் புள்ளிகளை உடைய வண்டுகள் கண்ணுறங்கும். ஆயர்கள் ஓயாமல் சுரக்கும் வள்ளல் தன்மையுடைய பசுக்களின் மார்பகங்களை பற்றி பால் குடங்களை நிறைப்பார்கள். இத்தனை வளமைகளும் நன்மைகளும் ஏற்படுவதால் நமது இல்லங்களில் நீங்காத செல்வம் நிறையும்.